கரெக்டாக விஜய் பிளான் போட்டபடியே நிவினை வச்சு ராகவை தூக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவோட அப்பா மேலே இருக்க கோபத்தால் விஜய் செம்ம கோபத்தோட ராகவோட கன்னத்தில் பலான்னு ஒரு அறையை விட்டு அவங்கள முறைச்சி பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் விஜய்கிட்ட, என்ன விஜய் அடிச்சிட்டீங்க, இதை நான் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் இவன் அப்பா பண்ண தப்பு எல்லாத்துக்கும் இவனும் சேர்ந்து தானே அனுபவிக்கணும், ஏன் இவனை பற்றி நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, இவனும் அவன் அப்பா மாதிரி தானே, அதனால தான் சின்ன வயசுலேயே கொஞ்சம் அடித்து திருத்தணும்னு நினச்சேன், அதான் இப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம மேலேயும் கொஞ்சம் பயம் இருக்கணும்ல, ஏன்னா உன்னோட சொந்தக்கார பையன்றதுனால அவன் ஒன்றும் என் மேலே பயம் இல்லாமல் இருந்துடக்கூடாதுன்னு நிவினை பார்த்து சொல்ல, அதுக்கு நிவினும் ம் நல்லா ரெண்டு போடுங்க, இவனெல்லாம் சின்ன வயசுலேயே அடித்து திருத்தலைனா இதோ வளர்ந்ததுக்கு அப்புறமா அவன் அப்பா இருக்கானே அந்த மாதிரி தான் வந்து நிற்பான். இப்போவே நம்ம இவனுக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுத்தாகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் அப்பங்கிட்ட கொஞ்சம் பேசிடலாம், ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் பதட்டம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, விஜயும் உடனடியாக சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன்லேருந்து பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் அங்கேயோ என்ன ராகவேணுமே வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த பசுபதியும் நிவினோட அம்மா தனியாக வரதை பார்த்துட்டு அவங்க கிட்ட, என்ன நீ மட்டும் தனியாக வர, என் பையனை நீ தானே கூட்டிகிட்டு வரேன்னு சொன்ன? ஆமாம் நான் தான் கூட்டிட்டு வந்துட்டு இருந்தேன், ஆனால் வழியிலேயே நிவின் வந்து நான் ராகவை எங்கேயோ கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவன் எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். ராகினி உடனே என்ன நிவின் அவனை கூட்டிகிட்டு போனானா, ஏதோ எனக்கு பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது, நிவின் எதுக்காக தேவையில்லாமல் ராகவை கூட்டிகிட்டு போகணும், அப்பா முதல்ல நிவினுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பசுபதி கரெக்டாக நிவினுக்கு கால் பண்ணுறதுக்காக ஃபோன் எடுக்கும்போது கரெக்டாக அவங்களுக்கு விஜயே கால் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண பசுபதியுமே, ஹலோ என்னடா என்ன விஷயம், என்ன மறுபடியும் உன்னோட குடும்பத்துக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிருக்கியான்னு கேட்க, ஆனால் அதுக்கோ விஜய் சிரிச்சுக்கிட்டே, இல்லை இல்லை பசு, உங்ககிட்ட நான் பேச வேண்டியதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, இப்போதைக்கு இந்தா உன் பையன்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டுட்டு டே பேசுடான்னு ராகவோட முடியை பிடிச்சி இழுக்க, ராகவும் கத்திக்கிட்டே, அப்பா இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கடத்திட்டாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பதறி போன பசுபதியும் செம்ம கோபத்தோட, டே டே விஜய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என் பையனை இப்போ எங்கடா வச்சிருக்க, நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா என் பையனை விட்டுடு, அப்படி இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்ல. ஆனால் விஜயும் சிரிச்சுக்கிட்டே, டே பசு உனக்கு நான் யாரும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா இதுக்கு முன்னாடி உன்னை ஓட ஓட துரத்தி நடு ரோட்லேயே தூக்கி போட்டு மிதிச்சனே, அது ஞாபகம் இருக்குல்ல, அதை மறுபடியும் என்னை பண்ண வச்சிடாத, அது மட்டும் இல்லாமல் உன்னை எவ்வளோதான் மிதிச்சாலும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே வரலன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால தான் உனக்கு எங்கே வலிக்குமோ நான் இப்போது அங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் உன்ன மாதிரி தான், அதனால் இப்போது உன் பையனை வச்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு கூட உனக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே பசுபதியும் லைட்டாக யோசிச்சு பார்த்துட்டு, என்ன இப்போது அந்த வீட்டை பற்றி தான் நான் பேச போகிறேன்னு சொல்ல, உடனடியாக கிளாப் பண்ண விஜயும், அப்பாடா நான் இதில் இதுக்கு மேலே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. ஸோ கூடிய சீக்கிரம் உனக்கு அடுத்து என்ன பண்ணணுன்றது புரிய வந்திருக்கும். ஏன்னா என்னை அதிகமாக பேச வைக்காத, ஏன் உன் பையன் உயிர் என் கையில் தான் இருக்குன்னு உனக்கு ஞாபகத்தில் இருந்தால் சரிதான். அது மட்டும் இல்லாமல் உனக்கு அதிகமாகலாம் டைம் கொடுக்க முடியாது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேணாம், அதிகபட்சம் மூணு மணி நேரம். அதுக்கு மேலே ஒரு மணி நேரம் கூட, ஏன் ஒரு நிமிஷம் கூட உனக்கு டைம் தரமாட்டேன். உன் பையனை போட்டுருவேன், புரியுதா? என்ன பண்ணணும்னு தெரியுதா இல்லையா? பசுபதி உடனே, டே டே நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு, நீ மட்டும் என் பையனை விடலை, நான் போலீஸில் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ உன்கிட்ட உன் பின்னாடி இருந்த சொத்து பற்றி எதுவும் கிடையாது, உனக்காக யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அது உனக்கு தெரியுமா தெரியாதா? தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிட்டு உன்னோட வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காத. விஜய் அதுக்கு, டே டே என் வாழ்க்கையை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட சொத்து பற்றி இல்லாமல் இருந்தாலும் என் பின்னாடி என் தாத்தா இருக்காங்க, ஏன் நான் நியாயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் ஜெயிலுக்கே போனாலும் இவனை கொலை பண்ணிட்டு தான் போவேனே தவிர கடத்தினதுக்காக ஒன்றும் போக மாட்டேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா இல்லையா? ஒருவேளை நீ போலீஸ்க்கு போனால் கண்டிப்பாக இவனை நீ உயிரோட பார்க்க முடியாது. இதை கேட்டுட்டு பதறி போன பசுபதியோ, டே இப்போ நான் என்னடா பண்ணணும்? அதான் பசு சொன்னதையே சொல்ல வைக்காத, முதல்ல உன்கிட்ட இருக்க அந்த வீட்டோட பத்திரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு என் அத்தையோட வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பத்திரத்தை அவங்களோட கையில் ஒப்படைச்சிட்டு வர. அப்புறம் வந்ததுக்கப்புறமா எனக்கு காவேரி கால் பண்ணணும், ஏன்னா உன்னெல்லாம் நம்ப முடியாது, அதனால தான் என் பொண்டாட்டியை மட்டும்தான் நான் நம்புவேன். அவள் கால் பண்ணிட்டானா அதுக்கப்புறமா நான் ராகவை எப்படி கடத்தணும் அப்படியே திருப்பி முழுசாக வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவான். என்ன உனக்கு ஃபார்மாலிட்டிஸ் முடிக்க கொஞ்சம் நேரம் ஆகுன்றதுக்காக மூணு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கேன். அது மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நீ பண்ணணும்னு இல்லை, அரை மணி நேரம் உனக்கு டைம் கிடைச்சாலும் அதுக்குள்ளேயே முடிச்சுட்டு சீக்கிரமாக எனக்கு வீடியோவை அனுப்புவேன். ஏன்னா டைம் ஆக ஆக உன் பையன்கிட்ட இருந்து ஒவ்வொன்றா நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன்னு அவங்களோட கையில் கிள்றாங்க. அதுவும் பசுபதிக்கு தெரியாதுன்ற காரணத்தினால அவங்க கிள்ளி ராகவ கத்த வைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க பசுபதியோ, ஐயோ என் பையனை ஏதோ பண்ணிடாதான்னு எங்கே கத்தியை வச்சு ராகவ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் போலேன்னு பயத்தோட ஃபோனை கட் பண்ண, இதை பார்த்துட்டு இந்த பக்கம் இருக்கிற குமரனும் சரி நிவினும் சரி செம்மையாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் பசுபதி பயப்படுறதை பார்த்துட்டு நிவினோட அம்மாவும் ராகினியும், என்னப்பா என்னாச்சு, யார் ஃபோனில், எதுக்காக இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்கன்னு சொல்ல, ஆனால் பசுபதி இது எல்லாத்துக்கும் காரணம் நிவின் தானே சொல்லிட்டு அந்த கோவை எல்லாத்தையுமே நிவினோட அம்மா மேலே காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல், உன் பையன் அந்த விஜயோட சேர்ந்து என் பையனை கடத்திட்டான், அது மட்டும் இல்லாமல் இப்போ என் பையன் அங்கே கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் கத்துறதை கேட்கும்போது எனக்கு நெஞ்செல்லாம் பதறது தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் பையன் தானே, இதுக்கு மேலே உனக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு ஒட்டு உறவே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து வெளியே போன்னு நிவினோட அம்மா என்ன பேச வராங்கன்றதை கூட கேட்காம அவங்கள அப்படியே வெளியே துரத்தி விடுறாங்க. இதை பார்த்துட்டு ராகினி ஒரு நிமிஷம் என்ன அப்பா தம்பிக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஷாக்காக தான் செய்கிறாங்க. ஆனால் நிவினோட அம்மாவும் என் பையன் திருந்திட்டான்னு நினச்சேன், ஆனால் இப்போயும் அந்த விஜய் கூட சேர்ந்து அந்த குடும்பத்துக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான்ல, இதுக்கப்புறமா அவனுக்கு இருக்கு, அவனால் நான் படாத அவமானம் எல்லாத்தையுமே பட்டுட்டேன், இதுக்கு மேலே படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு செம்ம கோபத்தோட அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு தண்ணியை கட கடன்னு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த யமுனாவும் என்ன இவங்க இவ்வளோ கோபமாக இருக்காங்க, நம்மளும் இவங்கள ஒன்றும் செய்யலை, என்னவாதான் இருக்கும், சரி பக்கத்தில் போய் உட்காருவோம், கண்டிப்பாக அவங்க ஏதாவது சொல்லி புலம்புவாங்க, அது மூலியமா நம்ம என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கலான்னு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆவலோட நிவினோட அம்மா பக்கத்தில் உட்கார, ஆனால் நிவினோட அம்மாவும் குடிச்சிட்டு இருந்த கண்ணாடி கிளாஸை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, உன்னால தாண்டி என் பையன் அந்த குடும்பம் அது இதுன்னு பைத்தியக்காரத்தனமாக இருக்கான், இப்போ பாரு அவன் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு வந்திருக்கான், ஒருவேளை இந்த விஷயத்துல பசுபதி மட்டும் போலீஸ்க்கு போனா அவ்வளோதான், கண்டிப்பாக அவன் ஜெயிலில் கம்பி தான் என்னன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பதறி போன யமுனாவும் நிவின் அப்படி என்ன பண்ணாங்கன்னு கேட்க உடனடியாக நிவினோட அம்மாவும் நிவின் இப்போ விஜயோடு சேர்ந்து ராகவ கடத்திருக்கான்ற உண்மையுமே சொல்லிட்டு உன் குடும்பம் இன்னும் என்ன கீழ்த்தனமான வேலை எல்லாத்தையும் என் பையனை வச்சு செய்ய வைக்க போதோ எனக்கு தெரியல, எனக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் என் உறவே வேண்டானவங்க என்னை அவமானப்படுத்தி அனுப்பி வச்சுட்டாங்க தெரியுமா, இன்னும் மூணு மணி நேரத்தில் ராகவை விடலைன்னா அவங்க ராகவை கொலை பண்ணிடுறோன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் ராகவை கொலையே பண்ணாலும் அந்த பழியை தூக்கி கண்டிப்பாக நிவின் மேலே தான் போடுவாங்க, என் பையனோட வாழ்க்கையே போச்சே, எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் குடும்பம் தாண்டின்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தில் யமுனாவை அடிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யமுனாவோ அவங்க சொன்னதை கேட்டுட்டு அதிர்ச்சியில் உடனடியாக இந்த விஷயத்தை பற்றி நம்ம கங்காக்கா கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்க. இந்த பக்கம் பசுபதியும் ராகினி கிட்ட மேட்ரு சொல்ல ராகினியும் அப்பா இந்த இப்போ என்னப்பா பண்ணுறது, ஆனால் தம்பிக்காக அந்த வீட்டை நீங்கள் கொடுக்கறது சரிப்பட்டு வருமா? பசுபதியும் முதல்ல என் பையன் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க வக்கீலை கூப்பிட்டு விஜய் மிரட்டின மிரட்டிலேயே பயந்து போய் இந்த மாதிரி அந்த பத்திரங்கள் எல்லாத்தையுமே சாரதா கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒப்படைக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன இந்த மாதிரி பசுபதி பண்ணுறது ராகினிக்கு தான் சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த வீடு மேலே ஏற்கனவே ஆசை வந்துருச்சு, அது இப்போ நம்ம கையை விட்டு போதேன்னு அவங்களுக்கு ஆதங்கம் அதிகமாகுது. அதனாலேயே அவங்க கொஞ்சம் கடுப்புலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பசுபதியும் விஜய் மிரட்டின மிரட்டல தான் பையனுக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க விஜய் மேலே இன்னுமே கொலை வெறியோட தான் இருக்காங்க.
பட் இந்த பக்கமும் வீட்டில் ராகவை கட்டி போட்டிருக்க விஜயும் குமரனும் ராகவை வச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிவினும் சாப்பாடு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து ராகவ் முன்னாடியே மூணு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகவுக்கு தான் இங்கே பசி தாங்க முடியல. அதனால அவங்க நடந்தது எல்லாத்தையுமே மறந்துட்டு சாப்பாடு ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு குமரனும் அவனை பார்த்தா பசியில் இருக்க மாதிரி தெரியுது, பேசாமல் அவனையும் உட்காந்து சாப்பிட வைக்கலாமான்னு கேட்க நிவினும் அண்ணன் இவனை நம்ம கடத்திட்டு வந்திருக்கோம், அது மறந்துடுச்சா இல்லையா, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பக்கத்தில் உட்காந்து சாப்பிட வைக்கணும்னு சொல்கிறீங்க. விஜய் அதுக்கு இல்லை இல்லை எதிரியாக இருந்தாலும் பசியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அவன் கட்டை அவுத்து விடுங்க, கதவு பூட்டி தானே இருக்குது, அப்படி நம்ம மூணு பேரை தாண்டி அவனால் எங்கே போயிட முடியும்னு சொல்லிட்டு அவங்க கட்டை அவுத்து விட்டு உட்கார வச்சு, அதுவும் அவங்க கூடயே உட்கார வச்சு ராகவுக்கு பார்த்து பார்த்து சாப்பாடு எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு ராகவுக்கே ஒரு நிமிஷம் ஷாக்காக தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட பகையாளியோட பையன்னொன்னு ஆரம்பத்தில் அவ்வளோ கோவப்பட்டாங்க. ஆனால் எனக்கு பசிக்குதுன்னு சொன்ன உடனே ஏன் நான் சொல்லக்கூட இல்லை, என்னை பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கிட்டு எனக்காக சாப்பாடெல்லாம் இப்படி பரிமாறிக்கிட்டு இருக்காங்க, இவங்க நம்ம அப்பா சொன்ன மாதிரி அவ்வளோ கெட்டவங்களா ஒன்று எனக்கு தெரியலையே, ஒருவேளை அப்பா தான் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விஜயும் நிவினும் குமரனும் கொஞ்சம் நல்லவங்கன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் பையன் போகிற ரூட்டை பார்த்தா அவங்க அப்படியே தாவி விஜயோட கட்சிக்கே வந்துடுவாங்க போலன்னு தான் தோணுது. பட் அப்படி வந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் இந்த பக்கம் பசுபதியும் அந்த பக்கம் தான் பையன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு அவங்க உடனடியாக வக்கீல் மூலயமா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எல்லா ப்ராசஸையுமே முடிச்சுட்டு அவங்க சாரதாவோட வீட்டுக்கு அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருக்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அங்கே போன யமுனாவும் இந்த மாதிரி, ஆமாம் இப்போது மாமாவும் விஜயும் எங்கே, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு வந்த உடனேயே கேட்க ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு காவேரியும் உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னதான் ஆச்சு, அவங்க சும்மா வெளியே போயிருக்காங்க, ஏன் தனியாக எங்கேயும் வெளியே போகக்கூடாதா என்ன, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா, எதுக்காக இந்த விஷயத்தை போய் பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல. ஆனால் யமுனாவும் நீ முதல்ல வாயை மூடு, என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்கியா, இல்லைன்னா எல்லாம் தெரிஞ்சுதான் நீ இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவங்களோட பிளானுக்கு நீயும் உடந்தையா இருக்கியான்னு கேட்க உடனே காவேரியும் போச்சா கங்காக்காவோட பைத்தியம் உனக்கும் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், என்னமோ பண்ணுங்க, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, வந்ததுக்கப்புறமா அவங்க எங்கே இருக்காங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல சாரதாவும் ஆமாண்டி இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன தாண்டி பிரச்சனை, மாப்பிள்ளைங்க வெளியே போகிறது பிடிக்கலையா என்ன, சரி உன்னோட ஹஸ்பண்ட் எங்கே? ஆ அவரும் கண்டிப்பாக விஜய் கூட தாம்மா இருக்காங்க. கண்டிப்பாக இல்லை, இப்போ விஜய் கூட தான் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் உங்ககிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல உடனே கங்காவும் அப்போனா மூணு பேரும் சேர்ந்து தான் எங்கேயோ போயிருக்காங்களா, அப்படி அவங்க எங்கே தான் போயிருக்காங்க, உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க அதுக்கு யமுனாவும் அவங்க எங்கே இருக்காங்க எங்கே போயிருக்காங்களே எனக்கு தெரியாது, ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா இப்போ தான் நிவினோட அம்மா வந்து எங்கிட்ட அப்படி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் அவ்வளோ கோவத்துலேயும் இருந்தாங்க, கண்டிப்பாக மூணு பேரும் ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்கன்னு தான் தோணுதுன்னு சொல்ல உடனே சாரதாவும் அப்படி என்னடி அவங்க பண்ணிட போகிறாங்க, கொலையா பண்ண போகிறாங்கன்னு கேட்க அதுக்கு யமுனாவும் கொலை கூட பண்ண அவங்க தயங்க மாட்டாங்கன்னு தோணுதுமா, ஏன்னா அவங்க இந்த மாதிரி பசுபதியோட பையன் ராகவை கடத்தி வச்சிருக்காங்க, கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் காவேரியும், என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? அவங்க எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுவாங்க? அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, முதல்ல இரு நான் விஜய்க்கு கால் பண்ணுறேன்னு காவேரி விஜய்க்கு கால் பண்ண உடனடியாக ஃபோன் அட்டன் பண்ண விஜயும், என்ன காவேரி பசுபதி அங்கே வந்துட்டானான்னு எடுத்து எடுப்படியே கேட்க காவேரியும் ஷாக் ஆகிட்டு, என்ன பசுபதி எதுக்காக இங்கே வரணும், நீங்கள் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மாமாவும் நிவினும் உங்கள் கூட தான் இருக்காங்களா? ஆமாம், நீங்கள் ராகவை கடத்திட்டீங்களா என்னன்னு கேட்க இந்த மாதிரி காவேரி கேள்வி மேலே கேள்வியாக தான் பண்ணுறது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சு வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு ஷாக்கான விஜயும், அடியே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினச்சேன், நீ என்ன எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்க? அட நீங்கள் சும்மா இருங்க, முதல்ல உண்மையை சொல்லுங்க, ராகவ் உங்ககிட்ட தான் இருக்கானா? அட ஆமாம் என்கிட்ட தான் இருக்கான், அது ஒரு வேற மேட்ரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே பசுபதி வருவான், நாங்கள் சொன்னதை அவன் செஞ்சுட்டானா, நீ எனக்கு கால் பண்ணி சொல்லு, அதுக்கப்புறமா நாங்கள் ராகவை விட்டுறோம். ஏங்க என்னங்க பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ராகவை ஏதோ கொலை பண்ணிடுவேன்ற அளவுக்கு மிரட்டிட்டு இருந்தீங்களா? ஆமாம் மிரட்டினேன், என்ன பசுபதி வந்து சொல்லாமல் உனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியலையே, வேற யார் வந்து சொன்னாங்க? ஒருவேளை இந்த யமுனா வந்து சொல்லியிருப்பாளோ? கண்டிப்பாக, ஏன்னா பசுபதி நிவினோட அம்மா மேலே கோபப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த கோபத்தில் அவங்க யமுனா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி சத்தம் போட்டிருப்பாங்க. இப்போ யமுனா வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா, கரெக்டானு கரெக்டாக நடந்தது எல்லாத்தையுமே ஃப்ளூக்கில் அடிச்சு விட இதை பார்த்துட்டு காவேரியும், அட எல்லாத்தையும் அப்படியே பார்த்த மாதிரி நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம் காவேரியோட புருஷன்னா சும்மாவா, நீ எப்படி கண்டுபிடிச்சியோ அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் யோசிச்சேன், எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி இப்போ யமுனா தானே அங்கே வந்திருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் கொஞ்சம் நேரம் அங்கே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கெஸ் படி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பசுபதி அங்கே வந்துருவான், அவன் வந்ததுக்கப்புறமா இந்த பிரச்சனை எல்லாமே தீந்துரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே பசுபதி வர காவேரியும் எங்க பசுபதி வந்துட்டான்னு சொல்ல உடனே விஜயும் சரி சரி ஃபோனை கட் பண்ணாமல் லைன்லேயே இரு, ஆனால் நான் ஃபோனில் இருக்க மாதிரி காட்டிக்காதன்னு சொல்ல ஆனால் அங்கே வந்த பசுபதியும் உடனடியாக சாரதா கிட்ட, இந்த அப்படி உன்னோட வீட்டு பத்திரம் எல்லாமே இங்கே இருக்கு, இதுக்கப்புறமா நான் அந்த வீட்டை வச்சு உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், அதுக்கு நான் வாக்கே கொடுக்குறேன், போதுமா? காவேரி நான் வந்து இங்கே மாதிரி பேசினதை எல்லாத்தையுமே உன்னோட புருஷன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுமா, அப்போ தான் என்னோட பிரச்சனை முடியும்னு தலை மேலே கை வச்சுட்டு ரொம்பவே சுடு சுடுன்னு கடுப்போட நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையுமே ஃபோன் வழியாக கேட்டுட்டு இருந்த விஜயும் காவேரி கிட்ட, காவேரி முதல்ல அந்த பசுபதி கிட்ட ஃபோனை கொடுன்னு சொல்ல காவேரியும் இந்தாங்க அவர் ஃபோனில் இருக்காருன்னு சொல்ல பசுபதியும் டேய் என்னடா சொல்லுடா, அதான் நீ சொன்னதை நான் செஞ்சிட்டல, இப்போ விடுடா என் பையனன்னு சொல்ல. ஆனால் பசுக்கிட்ட விஜயும் செம்ம கோபத்தோட, டேய் உங்ககிட்ட நான் எப்படி செய்ய சொன்னேன், நீ எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன வேண்டாம் வெறுப்போட ஏதோ உன் சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா நீ அவங்கக்கிட்ட இருந்து திருட்டுத்தனமாக அடிச்சு பிடுங்கின சொத்தை எப்படி மரியாதையாக கொடுக்கணுமோ அப்படி கொடு, முக்கியமாக அவங்க காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டுட்டு தான் நீ அங்கேருந்து போகிற, அப்படி இல்லை உன் பையனோட பத்து விரலும் உங்ககிட்ட வந்து சேரும்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண. இதை பார்த்துட்டு பதறி போன பசுபதியை உடனடியாக எம்மா சாரதா சா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமான்னு அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு, இதுக்கு மேலே உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேமா, என் பையனை தயவு செஞ்சு விட சொல்லுன்னு லைட்டாக ஒரு மாதிரி ஆயிட்டு அங்கேருந்து கிளம்ப. இதை பார்த்துட்டு சாரதாவே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியோ சந்தோஷத்தில் செம்ம குஷியாக விஜய்க்கு கால் பண்ணி, எங்க பசுபதி எங்கள் அம்மாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாங்க, எங்கள் அம்மா சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படிங்க இதெல்லாம் நடந்துச்சு? அட நினச்ச மாதிரியே பண்ணிட்டானே, பரவாயில்ல, அவன் கொஞ்சம் வீம்பு பிடிச்சவனா இருப்பான்னு நினச்சேன், அவன் பையன் மேலே ரொம்ப பாசக்காரனாக இருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி மற்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் வீட்டில் வந்து சொல்லிக்கிறோம், இதோ இவனை ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு அவங்க ராகவ் கிட்ட, ராகவ் உன் அப்பா உன் மேலே ரொம்பவே பாசமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் நாங்கள் சொன்னதை டைம்குள்ளேயே ஒன் ஹவர்க்குள்ளேயே முடிச்சுட்டாங்க, அதனால் இப்போ நீ ஜாலியாக உங்கள் வீட்டுக்கு போகலான்னு சாப்பிட்டு முடிச்சிட்டல்ல, சரி நிவின் இவனை கூட்டிகிட்டு போயிடு, நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம், ஏன்னா அங்கே ஏற்கனவே நடந்த விஷயத்தை வச்சு செம்ம பெரிய ஷாக்கில் இருக்காங்க, அங்கே போய் அவங்களுக்கு நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ண எங்களுக்கு நிறைய நேரம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்ப நிவினும் ராகவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பட் இந்த பக்கம் வீட்லேயும் சாரதா, பாட்டி, காவேரி, கங்கா, யமுனா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே விஜயால் எப்படி இப்படி ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சிச்சுன்ற அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கரெக்டாக விஜயுமே வந்து இந்த மாதிரி படிப்படியாக அவங்க போட்ட பிளான் எல்லாத்தையுமே போட்டு உடைக்க இதை பார்த்துட்டு சாரதா கண்ணே கலங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜயும் சாரதாவோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு உழைச்சது உங்களை விட்டு எங்கேயும் போகலை, அது மட்டும் இல்லாமல் அந்த தோட்டமும் போயிடுச்சுன்னு கஷ்டப்படுறீங்கள, கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்து அதை எனக்கு எப்படி மீட்கணும்னு தெரியும், இந்த மாதிரி இல்லைனாலும் ஒரு சரியான முறைப்படி நான் அவங்ககிட்ட இருந்து உங்களோட மொத்த சொத்தையுமே மீட்டு தந்தே ஆவேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு சாரதாவும், எனக்கு ஒரு பையன் இல்லைன்னு நான் கவலைப்பட்டேன், ஆனால் அது அந்த குறை இப்போவே எனக்கு விலகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சி அழுகுறாங்க. பக்கத்தில் குமரனோட கையையுமே அவங்க பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் குமரனும் எல்லா கிரெடிட்ஸுமே விஜய்க்கு தான் போய் சேரும், நான் இதில் சும்மா பக்கத்தில் தான் நின்னுன்னு விஜய்க்கே மொத்த கிரெடிட்ஸும் கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டு அவங்க ரொம்பவே ஜென்யூனாக விலகி நிற்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு யமுனாவும் கங்காவும் வயித்தெரிச்சலோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா மனசுக்குள்ள, இந்த மாதம் வீட்டு செலவை நாங்கள் பார்த்துக்குறோம், வாடகையை நாங்கள் கொடுக்குறோன்னு கெத்தாக இருந்தேன், ஆனால் இப்படி மொத்த வீட்டையுமே மீட்டு கொடுத்துட்டு என் புருஷனை விட இந்த விஜய் ரொம்ப பெரிய கெத்தான ஆளாக மாறிட்டானே, எனக்கு கடுப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு என் புருஷனும் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஆனால் எந்த ஆளுக்கு அந்த கிரெடிட்ஸை வாங்கிக்கணும்னு கூட ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கே, என்னெல்லாம் இதுக்கப்புறமா இந்த வீட்டில் எப்படி தான் மதிக்க போகிறாங்களோ. ஏற்கனவே என்னையும் காவேரியையும் வேறு வேறு மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அவ்வளோதான், காவேரிக்கு ராஜ மரியாதை. நான் இந்த வீட்டில் வேலைக்காரி மாதிரி இருக்க வேண்டியது தான். எல்லாம் என் தலை எழுத்து. நான் போய் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, இப்போ தான் எனக்கு கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கடுப்பில் இருக்க, இன்னொரு பக்கமும் நிவின் தங்கிட்ட ஒரு விஷயத்த கூட சொல்லாமல் இப்படி ஒரு மிகப்பெரிய காரியத்தை செஞ்சுருக்காங்களே. அது மட்டும் இல்லாமல் மொத்த கிரெடிட்ஸுமே இப்போ விஜய்க்கு போய் சேர்ந்துருக்குன்னா இந்த வீட்டில் மருமகன்களையே விஜய்க்கு தான் ரொம்ப பெரிய மரியாதையான்னு அவங்களுமே ரொம்பவே பெரிய வயித்தெரிச்சலோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதையுமே யோசிக்காத சாரதாவும் தான் பசங்களால், அதாவது தான் மருமகன்ற ஸ்தானத்தில் இருக்க பசங்களால் தன்னோட வீடு, தன்னோட ஹஸ்பண்ட் உழைப்பால் உருவான வீடு கிடச்சிட்டேன்ற நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக நிவின், குமரன், விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிருக்காங்க. இதுலேருந்தே இவங்க ஒரு சூப்பரான மருமகன்களாக இருக்காங்கன்னு நமக்கு நல்லா புரியுது. ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்க ஒற்றுமை கூட கொஞ்சம் கூட கங்கா, யமுனா, காவேரின்னு சொல்லிட்டு மூணு பேருக்குள்ளேயும் இல்லை. என்னதான் காவேரி அவங்க ரெண்டு பேர் கூடயும் ஜெல்லாகணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் கங்காவும் யமுனாவும் காவேரி மேலே இருக்க வயித்தெரிச்சலாலேயே இல்லை பொறாமையாலேயே அவங்க அவங்கள விட்டு விலகியே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி என்ன பண்ணாலும் அதில் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன் காவேரி இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க வாழ்க்கைக்கு எவ்வளோ உறுதுணையாக இருந்திருக்காங்கன்றத கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம அவங்க காவேரியவே தன்னோட எதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட புத்தி சீக்கிரமாக மாறி எப்படி வேற வேற குடும்பத்துலேருந்து வந்த ஆண்கள் மூணு பேரும் ஒற்றுமையாக ஒரே சகோதரர்கள் மாதிரி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி ஏற்கனவே சகோதரிகளாக இருக்கிற இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த குடும்பமே ஒரு சூப்பரான குடும்பமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இன்னொரு பக்கம் பசுபதி என்னதான் விஜய் சொன்னதை கேட்டுட்டு தன்னோட பையனுக்காக பயந்து போய் அந்த வீட்டோட பத்திரத்தை சாரதா கிட்ட கொடுத்தாலும் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக விஜயால நம்ம எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட்டுட்டோன்ற ஒரு கடுப்பு இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் இதுக்கப்புறமாவும் பசுபதி நிறைய பிரச்சனைகள் பண்ண வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த மூணு மருமகங்களும் சேர்ந்து அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?